மக்களே வணக்கம். Welcome to our channel Saral Jacob estate life. இன்றைக்கி வந்து டின் ஃபிஷ் வச்சு நான் வந்து கட்லெட் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போது இந்த டின் ஃபிஷ் எப்படின்னா, இது ஏற்கனவே குக் பண்ண ஃபிஷ் தான், பச்சை மீன் இல்லை, இது வேக வச்ச மீன் தான் அந்த டின்குள்ளே இருக்கும். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இப்போது மீனை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் முள் இருக்காது, ஒன்று ரெண்டு சின்ன முள் இருந்தால் இருக்கும், அதை மட்டும் நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போது கிழங்க வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். தோலை மட்டும் உரிச்சிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்குது. தோலை உரிச்சிட்டு அதை வந்து நல்லா மசிச்சுக்கணும். இப்போது இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட போகிறேன். பெப்பர், நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த கட்லெட். இது எந்த ஷேப்பில் வேணால் பண்ணிக்கலாம். ரவுண்டாக பண்ணிக்கலாம், இல்லை பால் மாதிரி குண்டாக பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் விருப்பமாக இருக்குதோ அதில் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ மீனை அதில் போட்டுக்கலாம். மீன் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. சின்ன சின்ன முள் இருக்கும், அதை மட்டும் நம்ம அப்படியே கையில் எடுத்து தூக்கி போட்டுடலாம். நான் ஏன் அங்கே போடுறேன்னா, தோட்டத்தில் கோழி வந்து சாப்பிடும். அந்த கொஞ்சம் சதையோடு இருக்கிறதுனால இந்த நாட்டுக்கோழியெல்லாம் அதை வந்து சாப்பிடும் நல்லா. முள் இருக்குதான்னு செக் பண்ணுறேன். இப்போது வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம் அதில். அடுத்தது உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர் காரத்துக்கு, ஏன்னா அந்த மீன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெப்பர் நல்லா போட்டால் அந்த ஸ்மெல் இருக்காது. இப்போ வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மூணுத்தையும் போட்டுக்கிறேன் அதுலேயே. அதுக்கப்புறம் லைம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை பிழிஞ்சிடணும். அப்போ தான் அந்த மீன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், நல்லா வாசனையாக புளிப்பாக.
இப்போ நல்லா லைம் பிழிஞ்சாச்சு அதில். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணணும் எல்லாத்தையும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து முட்டை வெள்ளைக்கரு மட்டும் வேணும். அதை தனியாக உடச்சி ஒரு பவுலில் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கிறேன். அந்த முட்டையை தொட்டுட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு அதை அப்படியே டஸ்ட் பண்ணிக்கணும். அப்போது உடையாமல் நல்லா மொறு மொறுன்னு ப்ரௌனாக அழகாக வரும். முட்டையில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லா பக்கமும் படுற மாதிரி அதுக்கப்புறம் இதை போட்டுடணும். ரோல் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இங்கே இப்படி தான் பண்ணுவாங்க ஸ்ரீலங்காவில். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு தெரியல, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு பொரிக்கணும் இதை, அவ்வளோதான். நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிட்ட அப்புறம் சும்மா அப்படியே போட்டு அது ப்ரௌன் ஆனோடனே எடுத்துடலாம். ஏன்னா ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்கு மீன் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போது இந்த ஸ்பைடர் கரண்டியில் வச்சு அப்படியே எண்ணெயில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா பொரியிட்டோம், ப்ரௌன் கலர் ஆகணும். கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கலரை பாருங்கள் எப்படி ப்ரௌன் ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டின் ஃபிஷ் கிடைக்கலனா நீங்கள் ஃபிஷ் வாங்கி வேக வச்சுட்டு இந்த மாதிரி செய்யலாம். இப்போது ரெடி, சூப்பர் கட்லெட் ரெடி. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா இருக்குது.
அவ்வளோதாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். Thank you, bye.